நெகிழ்ச்சியான ஓர் அருமையான படம். வகுப்பறையில் ஒரு மாணவியின் பேனா காணாமல் போகிறது. வகுப்பறையில் இருக்கும் ஒவ்வொருவரின் புத்தக பையும் சோதனை செய்கிறார் ஆசிரியை. அந்த மாணவி மட்டும் தனது பையை கொடுக்க மறுக்கிறாள். அதனால் பேனாவை அந்த மாணவிதான் திருடி இருக்க வேண்டும் என்று முடிவுக்கு வருகிறார் ஆசிரியை. அப்பொழுது தற்செயலாக அங்கே வரும் தலைமை ஆசிரியை மற்றவர்கள் முன்பு அந்த மாணவி அவமானப்படுவதை தவிர்க்க தனது அறைக்கு அழைத்துச் சென்று பையை சோதனையிடச் செய்கிறார்கள். புத்தக பையிலோ வீணாகி போன குப்பைகளில் வீசப்பட்ட உணவுப் பொருட்களுடன் ஒரு பை இருக்கிறது. தலைமை ஆசிரியருக்கு அதிர்ச்சி. எதற்காக இப்படி செய்கிறார் என்று கேட்டார். என் வீட்டில் இருப்பவர்களின் பட்டினியை போக்க என்று பதில் சொல்கிறார் அந்த மாணவி. சக மாணவிகள் சாப்பிடும்போது வீணாக்கும் உணவை யாருக்கும் தெரியாமல் சேகரித்து வீட்டில் உள்ளவர்களுக்கு அந்த மாணவி கொண்டு போகும் விஷயம் அப்பொழுதுதான் தெரிய வருகிறது. நெகிழ்ந்து போகிறார் தலைமை ஆசிரியர். இது ஒரு ஈரானிய குறும்படம். உணவை வீணாக்க கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காக எடுக்கப்பட்ட படம். வலிமையான படம். பாருங்களேன், உங்களுக்காக ஒரு சில காட்சிகள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.